பாய்ஸ், இப்போ உங்களுடைய பாக்ஸை காட்டுங்க. எதுக்காக இந்த வீடியோனா, உங்கள் பாக்ஸில் நீங்கள் காலையில் வரும்போது, ஸ்கூலுக்கு வரும்போது என்னென்ன திங்ஸ் கொண்டு வரீங்க, அதை கரெக்டாக வீட்டுக்கு போகும்போது செக் பண்ணிவிட்டு கொண்டு போகிறீங்களா, இல்லை மிஸ் பண்ணிட்டீங்களா? அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறாங்க அம்மாவும் அப்பாவும், அதை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் கரெக்டாக கொஞ்ச நாள் வச்சு அதை யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். சரியா? கூட வர மறந்தும் கூட மற்றவங்க பொருளை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம எடுத்து வச்சுக்க கூடாது. நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம் டக்குன்னு, என் திங்ஸ் இவன் தான் வச்சுருக்கான் அப்படின்னு என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? தெரியாமல் எடுத்து வச்சிருவீங்கல்ல, அதனால போகிற போகிற அவசரத்தில் தெரியாமல் எடுத்து வச்சிடக்கூடாது. உன் பொருள்னா நீ உன் பொருளை நீ எடுத்து உன் பாக்ஸில் வச்சுக்க. சரியா? ஓகே, காட்டுங்கப்பா. Scale, open your box. Very good. பார்த்துக்குங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்துங்க. பென்னு, பென்சில், எரேசர், ஷார்ப்னர் எல்லாமே இருக்குது. Very good.
Ma'am, one pencil, ma'am.
Pencil,
Three pen.
2 3 pencil. Okay, no eraser, no sharpener. Okay. Saravana, how many pens? 4 pens, sorry 5 pens, 2 pencils, 1 scale. Okay, no eraser, no sharpener. Okay, you? Oh, lot of pencils, so many pencils. Okay. கரெக்டாக கவனமாக கொண்டு போகணும்ப்பா. 2 பென் இருக்குது. ஓகே, எண்ணி பார்த்துக்குங்க, கரெக்டாக கொண்டு போகணும் போகும்போது. ஷார்ப்னர் கொண்டு வர மாட்டிங்களா?
Ma'am, pencil, ma'am, needle.
சரி சரி, அதனால் ஓகே. பென்சில்ஸ் தான் இருக்குது. நோ பென், ஒய் பென்னு கொண்டு வரணும், லெட்டு யூஸ் பண்ணணும். இங்கு பென் யூஸ் பண்ணக்கூடாது இப்போலாம் நீங்கள். ஓகே. கரெக்டாக நீட்டாக கொண்டு வந்துருக்காரு. ஒரு பென்சில், ஒரு ஸ்கேலு, ஒரு பென்னு, ஒரு eraser. Very good. Sakthi, oh 2 pens இருக்கா? 3 பென்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸ்கேலு, எரேசரு, எரேசர் இருக்குது. ஓகே, ஈவினிங் போகும்போது கவனமாக கொண்டு போகணும். அம்மா உன்னை அடிக்கடி சொல்லுவாங்க, என்னைக்கு தொலைச்சிருன்னு அப்பா கூட அன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணார் உன்னை. சரியா? கவனமாக கொண்டு போய்க்கணும், எதுவும் மிஸ் பண்ணிடாமல். பென்சில்ஸ், கலர் பென்சில்ஸ் தான் நிறையா இருக்குது. ஏன்ப்பா ஒரு பென் இருக்குது. ஓகே, எரேசர் இருக்குது. Very good. நீங்கள் எப்பா பாண்டி? பென்சில் எல்லாமே ஒன்று ஒன்று கரெக்டாக கொண்டு வந்துருக்காரு. Very good. போகும்போது கரெக்டாக கொண்டு வந்துருங்கப்பா, கொண்டு போயிருங்க. எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. Very good.